அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி கீழ்கோத்தகிரி மாவட்ட தலைவர் அருணாச்சலம் என்கிற அருண் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ராசானு நிறைய நலத்திட்டங்களை வழங்கினார். அவரை நம்ம எதுக்காக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து வச்சோம்? அஞ்சு கிலோ அரிசி, கம்பளி இதை கொடுக்கவா தேர்ந்தெடுத்து வச்சோம்? அது வார்டு உறுப்பினர் கூட செஞ்சிருவாரு, வார்டு உறுப்பினர் கூட செஞ்சிருவாரு. ஏன் நடிகர் பாலா, சின்னத்திரை நடிகர் பாலா, அவன் கூட ஆம்புலன்ஸு இந்த மாதிரி வீடு கட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காப்ல. நம்ம எம்பி ராசா என்ன பண்றாருன்னா கக்கூஸ் குழி திறக்கிறது, இந்த மாதிரி அஞ்சு பத்துக்கு பொருள் கொடுக்கறது, இதுக்காக நாட்டில் நம்ம தேர்ந்தெடுத்து வச்சோம். எத்தனையோ இளைஞர்கள் இங்க படிச்சுட்டு வேலை இல்லாமல் தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல நாயா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் தெரியலையா உங்களுக்கு? வீட்டுக்கு வீடு டோக்கன் கொடுத்து கூட்டிட்டு வந்து அஞ்சு கிலோ அரிசியும் பத்து கிலோ மிளகாத்தூளும் கொடுத்து கரைச்சி குடிங்கடா, குடிச்சிட்டு சாகுங்கடா அப்படின்னு கொடுக்குறதா? இந்த ஸ்கூல்ல பாருங்க, எந்த சீரமைப்பும் இல்லை, அவ்வளோ மோசமா இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் படித்த ஸ்கூல்ல இன்னைக்கு வந்து என்னன்னா முந்நூறு குழந்தைகள் தான் படிக்கிறாங்க. இதெல்லாம் இங்க உள்ள பொறுப்பாளர்கள் அவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்களா? போய் பார்க்க மாட்டாங்களா? இன்னைக்கு ராசாவை கூட்டு போய் காமிச்சிருக்கலாம்ல ஸ்கூலை சுத்தி. இப்படிதான் நான் எங்க எங்களுடைய கீழ்கோத்தை பகுதியில் உள்ள பள்ளிக்கூடம் இப்படிதான் இருக்குன்னு கூட்டிட்டு போய் காமிச்சிருக்கலாம்ல. ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இதுக்கெல்லாம் பெரிய பெரிய நிதி வேணும், பெரிய நிதி வேணும். இந்த அரிசி கொடுக்கறது, பருப்பு கொடுக்கறது, மிளகாத்தூள் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தா போதும். இதை கொடுத்துட்டு மக்களை ஏமாத்திட்டு ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்காரு அது ராமச்சந்திரனுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க. எத்தனை தடவை இந்த கீழ்கோத்தை பகுதிக்கு வந்திருக்காரு? நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை தடவை வந்திருக்காருங்க? யாராவது ஒரு மக்கள் கேட்டிருக்கீங்களா ஐயா ராமச்சந்திரன் ஏன் வரலன்னு? ராமச்சந்திரன் ஏன் வரல அப்படின்னு யாராவது கேட்டிருக்கீங்களா? பிறந்ததுல இருந்து நாங்க சூரியனுக்கு தான் ஓட்டு போடுவோம், ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம்னு எங்க குடும்ப கட்சின்னு மானம் கட்டு போய் திரியிறோமே இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் மக்களுக்கு ரோசமே வராதா? ஒருத்தன் உயிரை போ கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கான், உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? திருடுறவங்களுக்கும் கொள்ளடிக்கிறவங்களுக்கும் சாராயம் வைக்கிறவங்களுக்கும் தான் அங்க ஓட்டு போட்டு அமைச்சராக்குறீங்க. ஏன் இந்த நிலையில இருக்கீங்க? இன்னும் அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு மக்கள் மாறணும். மக்கள் மாறினா தான் நாடு மாறும், நாடு மாறினா தான் வீடு மாறும், வீடு மாறினா தான் வீட்டில் உள்ள குழந்தைங்க நல்லா இருக்கலாம். இல்லைன்னா அவங்க கஞ்சி அடிச்சுக்கிட்டு சாராயம் குடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.